கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இது போல இந்த காசிம் அல்லாவோட திருநாமத்தை உச்சரிச்சதுக்காக கடல்ல தூக்கி எறியப்பட்டான். அதுக்கப்புறமா காசிம் தொடர்ந்து சொல்றான், நானு கடல்ல விழுந்ததும் தண்ணியில அப்படியே முழுகிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுதான் வெளியே வந்து எட்டி பார்த்தேன். எப்படியாவது கரைக்கு நீந்தி வந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணேன். நானும் கரையை நோக்கி நீந்த நீந்த கரை என்னை விட்டு பின்னால நகர்றது போல இருந்துச்சு. சாதாரணமா ஒரு மணி நேரத்துல எல்லாம் நான் கரையை அடைஞ்சிட முடியும். ஆனா இந்த தடவையோ ஒரு பகல் முழுக்க நீந்தியும் கூட கரைய பார்க்கவே முடியல. என்னோட கை கால்கள் எல்லாம் சோர்ந்து போச்சு. நாக்குல ஈரப்பசியே இல்லாதது போல ஆயிடுச்சு. சரி, அவ்வளோதான், இனிமேல் இந்த கடல்ல தான் முழுக போறேன் அப்படின்னு நினைச்சு அல்லாவை பிரார்த்திச்சேன். என்ன ஆச்சரியம், அந்த சமயத்துல திடீர்னு ஒரு பெரிய அலை வந்து என் மேல மோதிச்சு. மறுகணம் அந்த அலை என்னை எங்கேயோ தூக்கிட்டு போய் கரையில எரிஞ்சிருச்சு. அதை பார்த்து நான் கொண்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. எல்லாம் அல்லாவோட கருணை தான் அப்படின்னு நினைச்சு நல்லா மனசுருகினேன். ஒரே இருட்டா இருந்ததால கரையில யார் இருக்காங்கங்கிறதே எனக்கு தெரியல. அதனால அன்னைக்கு ராத்திரி முழுக்க முழிச்சுண்டே இருந்தேன். மறுநாள் காலையில சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் இருக்கிறது ஜனசஞ்சாரமே இல்லாத ஒரு தீவு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஆஹா, அப்படின்னா என்னோட நாட்டுக்கு போக முடியாதே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தம் ஏற்பட்டுச்சு. அப்படி சோகமா நான் உக்காந்துருந்த சமயத்துல கடல் பக்கமாக என்னோட பார்வை திரும்பிச்சு. ஒரு கப்பல் கரைக்கு பக்கத்திலேயே வந்துட்டு இருந்துச்சு. இத பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அட, அல்லாதான் இப்பயும் உதவுறாரு அப்படின்னு நினைச்சு கப்பல்ல வரவங்க யாரா இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மரத்து மேல போய் ஏறிக்கிட்டேன். இந்த கப்பலோ திடீர்னு கடல்ல நின்னுடுச்சு. ஆனா அந்த கப்பல்ல இருந்து பல சின்ன சின்ன படகுகள் எல்லாம் கடல்ல மிதக்க விடப்பட்டுச்சு. அந்த சின்ன படகுல பல பேர் இறங்குறதும் எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் அந்த படகுகள் எல்லாம் நான் இருந்த இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்னுச்சு. இந்த படகுல இருந்து சுமார் ஒரு 10-15 பேர் இறங்கினாங்க. அவங்க கூட அழகும் கம்பீரமும் மிக்க ஒரு இளைஞனும் இறங்கினான். அவனோட கைய பிடிச்சபடியே இன்னொருத்தரும் கீழே இறங்கினாரு. அப்புறம் இந்த எல்லாருமா சேர்ந்து நான் இருந்த அந்த மரத்தடிக்கு பக்கத்துல வந்தாங்க.
அப்படி இவங்க எல்லாரும் வந்ததும் அதுல இருந்த ஒரு 10 பேரு நான் இருந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல தரையில ஏதோ ஒரு இடத்துல குழி தோண்ட ஆரம்பிச்சாங்க. கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள அந்த இடத்துல ஒரு சுரங்கப்பாதை ஏற்பட்டுச்சு. அந்த 10 பேர்ல தலைவன் போல தெரிஞ்ச ஒருத்தன் அந்த சுரங்கத்துக்குள்ள இறங்கினான். மிச்ச பேரெல்லாம் அவனை பின்தொடர்ந்து போனாங்க. அவங்க எல்லாரும் கையில நிறைய பெட்டிகள், துணி மூட்டைகள் அப்படின்னு இதையெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. ரொம்ப நேரம் வரைக்கும் இவங்கள யாருமே வெளியே வரல. எனக்கோ என்ன செய்யறதுன்னே தெரியல. கீழே இறங்கி போய் இவங்க கூட பேசவும் எனக்கு பயமா இருந்துச்சு. அதனால அந்த மரத்து மேலேயே இருந்தேன். சுமார் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இந்த ஆட்கள் எல்லாம் அங்கிருந்து வர்றது தெரிஞ்சுது. எல்லாருமே வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா எல்லா படகுகள்லயும் இந்த ஆட்கள் எல்லாம் ஏறினதுக்கு அப்புறம் அந்த படகுகள் எல்லாம் கப்பலை நோக்கி போயிடுச்சு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இந்த கப்பல் மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் மரத்திலிருந்து நான் கீழே இறங்கி அந்த சுரங்கத்துக்கு பக்கத்துல போனேன். இந்த சுரங்கத்தோட வாயில அவங்க மண்ணை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. இது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. எனக்கோ கடுமையான பசி. இந்த நிலையில என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? அவங்க தூவி இருந்த அந்த மண்ணை விளக்கிட்டு சுரங்கத்தோட கதவை திறந்தேன். உள்ள பல படிக்கட்டுகள் போச்சு. அதுல தைரியமா இறங்கி போனேன். கடைசி படிக்கு பக்கத்துல வந்தம்போதுதான் உள்ள விசாலமானதும் அலங்காரமானதுமான அறைகள் எல்லாம் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. நானும் ஒவ்வொரு அறையா பார்த்துக்கிட்டு வந்தேன். அப்போ ஏதோ ஒரு அறையில ஆள் ஒருத்தர் இருக்கிறது போல சத்தம் கேட்டுச்சு. நானும் ஆச்சரியப்பட்டு அந்த இடத்துக்கு ஓடினேன். ஆஹா, என்ன ஆச்சரியம்! படகுல இருந்து இறங்கி வந்தான் தானே ஒரு இளைஞன். அவன் தான் அங்க இருந்தான். என்னை பார்த்ததும் அவனோட முகம் அப்படியே வெளுத்து போச்சு. கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அவனோ என்னை பார்த்து பயந்துட்டான் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதும், நண்பா நண்பா, பயப்படாதீங்க. நானும் உங்களை போல ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னோட ஊழ்வினையால இப்படியெல்லாம் அலையறேன் அப்படின்னு என்னோட வரலாற்றை சொன்னேன். கடல்ல நான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் அந்த இளைஞன் கிட்ட எடுத்து சொன்னேன். ஆனா அவனோ என்னோட வரலாற அறகுறையாதான் கேட்டான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவனுக்கு அவ்வளவு பயம் இருந்துச்சு. அவன்கிட்ட நான் என்னோட கதையெல்லாம் சொல்லி முடிச்சதும் அவன் என்னை பார்த்து, நண்பரே, நீங்க நினைக்கிறபடி நான் ஒன்னும் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன் கிடையாது. ஆனா ஒரு பிரபல சீமானோட மகன் அப்படிங்கிறது உண்மைதான்.
என்னோட வரலாற்றை நான் சொல்ல நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களோட கதையை விட ரொம்ப சோகமா இருக்கும். அதனால வருத்தப்படாதீங்க, உலகம்னாலே துன்பம்தான் அப்படின்னு அந்த இளைஞன் என்கிட்ட பேசினதும் தான் எனக்கு கொஞ்சம் மனசு இலகுனா மாதிரி இருந்துச்சு. அப்புறமா அந்த இளைஞனை பார்த்து, நண்பரே, உங்களோட வரலாற்றை தான் சொல்லுங்களேன். இந்த யாரும் இல்லாத தீவுல நமக்கு வேற என்ன வேலை, உங்களுடைய கதையவாவது நான் கேட்கறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த இளைஞனோ, சரி அப்படின்னா கேளுங்க அப்படின்னு அவனோட கதைய சொல்ல ஆரம்பிச்சான். அந்த இளைஞன் என்ன சொன்னான்னு நம்ம அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.